சொல்லிக்கிட்டே போகலாம். ஆக ஜியாரத் என்பது இருந்து கொண்டு இருக்கிறது, முஸ்தஹப்னு சொல்லப்படுகிறது. உலமாக்கள் ஃபுகாஹாக்கள் இந்த ஹதீஸில் வச்சு ஆதாரமாக சொல்கிறார்கள், ஜியாரத் செய்கிறது முஸ்தஹப். ஒருத்தர் ஜியாரத்தை செய்யலை குற்றவாளியாக ஆகிவிட முடியாது. ஆனால் இன்னைக்கு நடக்கிறது என்னன்னு சொன்னால், அங்கு சென்று அவுலியாக்களிடத்தில், முன்னோர்களிடத்தில், நாதாக்களிடத்தில் உதவி தேடுறது. அந்த உதவி தேடுறது கூடாது. நம்ம சூரிய ஃபாத்தியால ஓதுறோம், ஈயாக்க நாபுது ஒய்யாக்க நஸ்தாயின், யா அல்லாஹ் உன்னையே வணங்குகிறோம், உன்னிடத்திலே உதவி தேடுகிறோம் அப்படின்னு இங்கே பள்ளியாசல்ல சொல்றோம். பள்ளியாசலுக்கு வெளியே போய் அந்த மாதிரி காரியம் செய்யக்கூடாது. எல்லா மூமின்களும் இதே நிலை தான், எல்லா நேரத்திலும் சரி, பள்ளியாசல் மட்டுமல்ல எல்லா நேரத்திலும் ஈயாக்க நாபுது ஒய்யாக்க நஸ்தாதி இந்த நிலை வந்துருச்சுன்னு சொன்னா யாருக்கு எந்த விதமான திகட்டல் வராது. அது மட்டுமல்ல, பெண் சமுதாயத்தை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லுகிறார்கள், லானா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜுவாராத்தில் குபூர். நபி ஸல்லல்லாஹு சொன்னார்கள், அதாவது ஜியாரத் செய்யக்கூடிய பெண்களை சபித்திருக்கிறார்கள், லானத் செய்திருக்கிறார்கள். அதுவும் எங்க வருது? ரவா திருமதி ஷரீஃபில் வருது, ஜில்து அவ்வல் 203 இந்த ஹதீஸ் வருகிறது. ஏன் பெண்களுக்கு அனுமதி கம்மி, ஆண்கள் அனுமதி கிடையாது. ஏன்னு சொன்னா அது காரணம் சொல்றாங்க, பெண்களுடைய உள்ளம் மிக இலகிய உள்ளம், அங்கு சென்றால் அவர்களுக்கு பதஷ்டங்கள் ஏற்படும், சட்டை கழித்துக் கொள்வார்கள், அதே மாதிரி கத்துவார்கள், கதறுவார்கள். அது அவ்வளவு தேவையும் இல்லை. வீட்டில் இருந்து கொண்டே அவர்கள் தன்னுடைய சொந்தக்காரருக்கு ஈசா சவாபுகள் செய்து கொள்ளலாம். ஆக சில பேர் ஏன் கூடாதுன்னு சொல்ல வராண்டா, அங்கே நடக்கக்கூடிய அனாச்சாரங்களை கண்டு அங்கே தவாப் செய்கிறார்கள், அங்கே ருக்கு செய்கிறார்கள், சுஜூ செய்கிறார்கள், இந்த மாதிரி காரியங்கள் நடக்குது. இதை விட்டு தவிர்த்து கொண்டு நப்ச ஜியாரத், அதாவது வெறும் ஜியாரத் என்பது ஷரியத்தில் இருக்குது, செய்கிறதுல எந்த விதமான தவறு கிடையாது. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ். இறைநேசருடைய மன்னரைக்கு ஜியாரத்துக்கு செல்லலாமா என்ற கேள்விக்கு மூன்று கோணத்தில் அதில் பதில் சொல்லியிருக்கிறாங்க. நம்பர் 1, ஜியாரத்துக்கு போகலாம், ஜியாரத்துக்கு போகலாம். நம்பர் 2, ஆண்கள் மட்டும் ஜியாரத்து போகணும், பெண்கள் என்ன செய்யக்கூடாது, ஜியாரத்து போகக்கூடாது. நம்பர் 3, அங்கே போய் நாம் அவர்களுக்கு சலாம் சொல்லலாம், அவர்களுக்கு அல்லாஹ்விடத்தில் துவா செய்யலாம், நமக்காக வேண்டியும் அல்லாஹ்விடத்தில் துவா செய்யலாம். நம்முடைய தேவைகளை அவங்கள்ட்ட உதவியாக நம்ம கேட்கக்கூடாது, ரப்பிட்ட தான் கேட்கணும் என்று மூன்று கோணத்தில்.